Welcome back cm Punk. cm Punk, எங்கள் எல்லாருக்குமே ஒரு சில கேள்விகள் இருக்குது. நீங்கள் சிஎம் பாங்கா இப்போ திருப்பி வந்திருக்கீங்களா, இல்லை பால் ஹேமன் கையா திருப்பி வந்திருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் பால் ஹேமன்ட்ட நீங்கள் ஏதோ ஒன்று கேட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி வந்திருக்கு. அதெல்லாம் பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே. cm Punk சொல்லார், அதாவது வார் கேமில் நான் வரணும்னா பால் ஹேமன்ட்ட ஒரு ஃபெரவர் கேட்டது தான், அது உண்மைதான். அது சாம்பியன்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது மேட்சாக இருக்கலாம், நிறைய விஷயங்களாக இருக்கலாம். அதெல்லாம் பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். நான் இன்றைக்கி பேச விரும்புகிறது செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸை பற்றி தான். போன வாரம் செத் ரோலின்ஸ் பேசுனது நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் உண்மைதான், நான் வந்து இந்த ரஸ்லிங் கம்பெனியை விட்டு போனதுக்கப்புறமா அவங்கள நான் கவனிக்கலை. ஏன்னா நான் செத் ரோலின்ஸை மட்டும் இல்லை, ஷீல்டையே உருவாக்குனவன் நான் தான். என்னுடைய ஒரு ப்ரொடக்டிவ் டீமாக தான் நான் அந்த ஷீல்டு அப்படிங்கிறத உருவாக்குனேன். அவங்க பிரிஞ்சு போகும்போது நான் தடுத்து நிறுத்திருக்கணும், அவங்கள பிரியாமல் பார்த்துருக்கணும். பட் அந்த நேரத்தில் நான் இல்லை. ஸோ அதனால் எல்லாமே கைமீறி போயிடுச்சு. செத் ரோலின்ஸ் ஒரு திறமையான மல்யுத்த வீரன் தான். ஏன்னா அவன் ஷீல்டை விட்டு போனதுக்கப்புறமா எனக்கு மெனி டைம் கால் பண்ணியிருக்கான், நான் எடுக்கலை. ஆனால் டபிள்யூ விட்டு போனதுக்கப்புறமா யாருடைய காலையும் எடுக்கலை, அவாய்ட் பண்ணேன். பட் ஆனால் செத் ரோலின்ஸோடைய வளர்ச்சியை நான் பார்த்தேன். அவன் மணி இந்த பேங்கை வின் பண்ணான், மெயினே வந்து விளையாடினான், சாம்பியன் ஆனால். இதெல்லாம் நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. பட் ஆனால் செத் ரோலின்ஸுடைய தற்போதைய நிலைமையை பார்க்கும்போது எனக்கு கோபமாக வருது. ஏன்னா இப்போ அவன் மனுஷனாக இல்லை, ஒரு கொடிய மிருகமாக இருக்கான், ஒரு செல்ஃபிஷாக இருக்கிறான். இதுக்கு மேலே அவனை பற்றி எதுவும் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் அந்த இடத்துக்கு போகிறேன்.